Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் வந்திருக்கிற ஒரு லொக்காலிட்டி எங்கன்னா திருவள்ளூர் ரோடு பஸ் ஸ்டாண்ட் பூண்டிக்கு மைக்ரேட் ஆக போகுது. பூண்டியிலேருந்து ஒரு 6 to 7 கிலோமீட்டர்ஸ்ல தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இதுக்கு பக்கத்துல அப்படின்னு பாக்குறப்ப ஒரு முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், Kadambathur railway station. Kadambathur railway station வந்து இது கொஞ்சம் தூரத்திலே ரீச் பண்ற டெஸ்டினேஷன் தான். அரௌண்ட் நீங்க வந்து கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல 3 to 4 minutes drive டிஸ்டன்ஸ்ல இந்த சைட்டை நம்மளால ரீச் பண்ண முடியும். டியர் ஆடியன்ஸ், இந்த லொக்காலிட்டியில DTCP கம் RERA அப்ரூவலோட கம்ப்ளீட்டா 33 ஃபீட் ரோட்ல 40 ஃபீட் ரோடோட மெயின் அக்சஸ்ல மெயின் ரோட்ல இருந்து கிட்டக்கே இருக்கிற மாதிரி வெறும் ₹1 லட்சம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பிளாட்டும் அண்ட் then 2 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா வில்லாவும் புக் பண்றதுக்கான ஆப்ஷன் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு தான் வந்திருக்கேன். எந்த இடத்துல அப்படின்றத கம்ப்ளீட்டா அந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க. சைட்ல இருந்து வெளியில வந்த பஸ் ஸ்டாண்ட், பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 40 ஃபீட் ரோட் அப்படியே உள்ள வந்துட்டோம்னா என்டையர் சைட்டு 33 ஃபீட் ரோட். உங்களுக்கு நீங்களே ஆசைப்பட்டா கூட 24 அடி ரோட்ல இந்த சைட்ல பிளாட் கிடையாதுங்க. ஸோ இதுல வந்து இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா இதை கம்ப்ளீட்டாவே கேட்டட் கம்யூனிட்டியா கொண்டு வந்துருக்காங்க. ப்ரீ லான்ச்ல இப்போ வச்சிருக்கிறதுனால தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. கரண்ட் ரேட்ல வந்து நீங்க 6,56,000 ரூபாயில ஒரு பிளாட்டை நீங்க புக் பண்ணிட முடியும். அது இன்னைக்கு தேதிக்கே நீங்க வந்து எடுக்கிறப்ப அதை வந்து ஆஃபர் ப்ரைஸ்ல தராங்க. That is 6 lakh ருபீஸ்க்கு இந்த பிளாட்ஸை இப்போ தரதுக்கு தயாரா இருக்காங்க. 6 லேக்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகிற இந்த ப்ராஜெக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சைட்டை சுற்றி சூப்பர் மார்க்கெட்ஸ் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா ஸ்கூல்ஸ் ஆகட்டும், காலேஜஸ் ஆகட்டும், எல்லாமே நியர்பைல இருக்கிற ஒரு லொக்காலிட்டியாக தான் இதை பார்க்க முடியும். அது தவிர இது வந்து பொல்யூஷன் ஃப்ரீயா பியூர் ஏர் கிடைக்கிற மாதிரியான ஒரு என்வரான்மெண்ட்டா இருக்கு. கீழே ஸ்வீட் வாட்டர், கிரவுண்ட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு 10 to 15 ஃபீட்லேயே நமக்கு வந்து இந்த லொக்காலிட்டியில கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வரும். ஸ்ரீ வர்ஷன் கார்டன் அப்படின்றது அந்த ப்ராஜெக்டோட பேரு. ஸ்ரீ வர்ஷன் கார்டன்ல என்ன பண்ணி தராங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா bank loan 80% and till then 90% வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி தரக்கும் ரெடியாக இருக்காங்க. முக்கியமான பேங்கர்ஸ் எல்ஐசி உள்ள இருக்காங்க, டாடா கேபிட்டல் உள்ள இருக்காங்க, ஆதித்யா பிர்லா உள்ள இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு வேற ஏதாவது பேங்க் நீங்க ப்ரிஃபர் பண்ணீங்கன்னா கூட அவங்க கூட நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ இது அந்த ப்ராப்பர்ட்டியா இருக்கு. டேரக்டா வந்து மீட் பண்ணுங்க.
அம்யூனிட்டிஸ் அப்படின்னு பார்க்குறப்ப எனக்கு கேட்டட் கம்யூனிட்டியா உள்ள வந்து காம்பவுண்டடாக தந்துடுறாங்க, என்ட்ரன்ஸ் ஆர்ச் தந்துடுறாங்க, கேட் தந்துடுறாங்க. அண்ட் then ஏற்கனவே 2 பேர் புக் பண்ணி ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணிட்டாங்க. இவ்வளோ கம்மியாக தந்தால் யாருங்க விடுவாங்க? ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷனே பண்ணிட்டாங்க. DTCP and RERA அப்ரூவ்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. செவன் ஹில்ஸ் ப்ரொமோட்டர்ஸ் இவங்க இதுக்கு முன்னாடி அம்பத்தூரும் சரி, திருநின்றூரும் சரி, அயப்பாக்கமும் சரி, இந்த மாதிரி சென்னையோட முக்கியமான வெஸ்டர்ன் ஜோன்ஸ்ல ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்த கம்பெனியோட இன்னொரு ப்ராஜெக்ட் தான் இது. ஸோ இந்த ப்ராஜெக்ட்ல நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, வெறும் மாசம் 4000 ரூபாய் உங்களுக்கு வந்து இஎம்ஐ கட்டினீங்கனாலே போதும். பிளாட் புக் பண்றீங்கன்னா ஸ்ரீவர்ஷன் கார்டன்ல இப்போ நம்ம பிளாட்டை புக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சிட்டதுக்கப்புறம் ஈசி அண்ட் பட்டா இது ரெண்டையும் நம்ம நேம்ல எடுத்துறதுக்கு அவங்களே ஃப்ரீ ஆஃபர்ல பண்ணி தந்துடுறாங்க. ஸோ ப்ரைஸ் ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, ஃப்ரீ ஆஃபர்ல பட்டாவும் ஈஸியும் அவைலபிளாகவே இருக்கு. இல்லை நீங்க வீடு புக் பண்றீங்கன்னா என்ன ரெண்ட் அங்கே கொடுக்குறீங்களோ அதை விட கூட ஒரு 5000 ரூபா 6000 ரூபா கொடுத்தீங்கன்னா சொந்தமா ஒரு வீட்டுக்கான முதலாளி யாருக்கான வாய்ப்பும் நான் சேர்த்து தான் தந்திருக்கேன். கமெண்ட்ல சொல்லுங்க இதான் உங்க ப்ராப்பர்ட்டியான்றது. எல்லாமே நம்மளோட டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டிஸ் தான். இதுலயுமே Seven Hills direct owner of the property தான். அங்கே டேரக்டா நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசிட்டு சீக்கிரமா அந்த ஆஃபர் அவைல் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோட நான் இப்போ மூவ் பண்றேன். Until then, bye.